Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான சுவையில் சைடிஷ் ரெசிபிங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த சைடிஷ் பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டிக்கும் அருமையாக இருக்கும். சுட சுட சாதத்தில் கொஞ்சமாக நெய் விட்டு இந்த சைடிஷை போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 6 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். 50 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துருக்கேன். 2 பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு இந்த பருப்பு மிளகாய் எல்லாம் நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு மிளகாய் எல்லாம் நல்லா செவந்துருச்சு. இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் சில் சேர்க்குறேன். இந்த கடாயில் இருக்க சூட்டில் தேங்காவை நல்லா பருப்போடு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி சூடு முழுமையாக போக ஆற வச்சுக்கலாங்க. இப்போ ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரொம்ப ஜாஸ்தி விட வேணாம். துவையல் மாதிரி நல்லா கெட்டியாக அரைச்சி எடுக்க போகிறோம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துருக்கோம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி 80% மசிஞ்சால் போதுங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்குது பாருங்கள். இதை அப்படியே தாளிக்காமல் கெட்டியாக வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இது தாளிக்கெலாம் தேவையே கிடையாதுங்க. இந்த துவையல் பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா அப்புறம் சாதத்தில் கொஞ்சமாக நெய் 1 டீஸ்பூன் விட்டு இந்த துவையலை வச்சு சாப்பிட்டிங்கன்னா பருப்பு துவையல் அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. சப்பாத்தி, ரொட்டி, இட்லி, தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த பருப்பு துவையலை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி கொஞ்சம் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.